أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. الحمد لله كفى، والصلاة والسلام على من اصطفى وعلى آله الشرفاء، خصوصا على الخلفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. وقال نبينا صلى الله عليه وسلم: أحب العرب لثلاث، لأني عربي والقرآن عربي وكلام أهل وكلام أهل الجنة عربي. رواه طبراني. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு அத்தியாயத்திலே தன்னுடைய அத்தாட்சிகளை, வல்லமைகளை தெரிவிக்கின்ற பொழுது பல்வேறு விஷயங்களை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். வானம், பூமி, இப்படியாக பல்வேறு விஷயங்களை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா தன்னுடைய அத்தாட்சி, தன்னுடைய வல்லமை என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்ற அந்த வரிசையிலே அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஒரு விஷயத்தையும் சுட்டி காட்டுகின்றான். அதுவும் தன்னுடைய அத்தாட்சி, வல்லமை என்பதாக கூறுகின்றான். வஹ்திலாஃபு அல்சினத்திக்கும் அல்வானிக்கும், இந்த உலகத்திலே பல மொழிகளை, மாறுபட்ட பல மொழிகளை நாம் ஏற்படுத்தி இருப்பதும், மனிதர்களே பல நிறங்களாக நாம் படைத்திருப்பதும் என்னுடைய அத்தாட்சி, என்னுடைய வல்லமை என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆக மொழி என்பது மனிதனுக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. உலகத்திலே கிட்டத்தட்ட பத்தாயிரம் மொழிகள் இருப்பதாக ஒரு கணக்கிலே சுட்டிக்காட்டப்படுகின்றது. நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை பிற மனிதர்களுக்கு தெரிவித்து காட்டக்கூடிய ஒன்றுதான் இந்த மொழி என்பது. இஸ்லாத்தின் பார்வையிலே மொழிகளுக்கு மத்தியிலே எந்த விதமான பாகுபாடு, வேறுபாடு, வித்தியாசம் கிடையாது. இந்த மொழியை பேசக்கூடியவன் உயர்ந்தவன், இந்த மொழியை பேசக்கூடியவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இஸ்லாத்தில் கிடையாது. இருந்த போதிலும் கூட மொழிகளிலே ஒரு சிறந்த ஒரு மொழியாக, அரபி மொழி இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரபி மொழிக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா பல்வேறு சிறப்புகளை அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். ஐநா சபையின் யுனெஸ்கோ அமைப்பு ஆண்டுதோறும் டிசம்பர் பதினெட்டாம் தேதியை டிசம்பர் பதினெட்டாம் தேதியை உலக அரபி நாளாக அறிவித்து அதை ஆண்டு முழுவதும் கொண்டாடி கொண்டு வருகின்றது. டிசம்பர் பதினெட்டாம் தேதி. அந்த அடிப்படையிலே இந்த அரபி மொழி பற்றி நாம் தெரிந்து கொள்வது, இந்த அரபிக்கும் நமக்கும் அது என்ன தொடர்பு இருக்கின்றது, இந்த அரபியின் மொழியை நாம் எந்த அளவுக்கு நாம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதி அந்த மொழியை படிப்பதற்கு முயற்சி செய்கின்றோம் என்றெல்லாம் ஒரு கோணத்திலே நாம் பார்த்து அதை மென்மேலும் அதை சீராக்கிக் கொள்வது நம்முடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அரபி மொழி என்று அது தனியாக ஒரு மொழி என்பதாக நாம் கடந்துவிட்டு போயிட முடியாது. அது ஷரீஅத்து சம்பந்தப்பட்ட மொழி. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபை அரபியில் தான் இறக்கி இருக்கின்றான். நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்த அத்தனை ஹதீஸ்களும் அரபிகள் தான். அவர் பேசிய தாய்மொழியும் அரபிகள் தான். அப்படி இருக்கும் பட்சத்திலே அரபி மொழியை பற்றி நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஐநாவால் ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட அபிஷியல் லாங்குவேஜாக அங்கீகரிக்கப்பட்ட ஆறு மொழிகளில் ஒரு மொழியாக இந்த அரபி மொழி இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இருபத்தி ஆறு நாடுகளில் இந்த அரபி மொழி என்பது அந்த நாட்டினுடைய தேசிய மொழியாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாற்பது கோடி மக்களினுடைய தாய்மொழியாக இந்த அரபி இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த அரபி மொழிக்கென்று பலவிதமான சிறப்புகள் இருக்கின்றது. கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்று சொல்லப்படக்கூடிய செம்மொழி என்று சொல்கிறோம் அல்லவா, இப்படி செம்மொழி என்று சொல்லப்படக்கூடிய கிளாசிக்கல் லாங்குவேஜ் இது உலகத்திலே ஒன்பது மொழிகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதுல தமிழும் ஒரு மொழி. இந்த ஒன்பது மொழிகளிலே தமிழ் உட்பட ஒன்பது மொழிகளிலே அரபியும் ஒரு மொழி. அது தொன்மையான பழமையான இலக்கணம் மிகுந்த இலக்கியம் மிகுந்த நல்ல, அதாவது கம்மியான வார்த்தை அதிகமான அர்த்தங்களை தரக்கூடிய இலக்கிய செறிவுமிக்க மிக அற்புதமான மொழியாக இந்த அரபி மொழி கொண்டு இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த அல் குர்ஆன் ஷரீஃபை அல்லாஹ் என்ன செய்கிறான், அரபி மொழியில் இறக்கி இருக்கின்றான். அது மட்டுமல்ல, இந்த அரபி மொழி என்பது கிட்டத்தட்ட உலகத்திலே வாழக்கூடிய மக்களில் இருநூறு கோடிக்கு மேற்பட்ட மக்களில் இந்த அரபி மொழி நடைமுறை மொழியாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் நம்முடைய மொழி அரபி கிடையாது, நம்முடைய தாய்மொழி அரபி கிடையாது. ஆனாலும் கூட தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் இந்த அரபி மொழியில் பல்வேறு வார்த்தைகளை நம்முடைய புழக்கத்திலே நாம் புழங்கிக் கொண்டுதானே வருகின்றோம். நம்மை விட்டு அந்த மொழி தெரியாது. எவ்வளவு பார்க்கிறோம், ஆ பேச்சு வாக்கில இன்ஷா அல்லாஹ் சொல்றோம், மாஷா அல்லாஹ், இதெல்லாம் என்ன மொழி? அரபி மொழி தான். எல்லாத்துக்கும் தெரியும் அரபி மொழி. அவருடைய தாய்மொழியாக இல்லாவிட்டாலும் கூட உலகத்திலே வாழக்கூடிய அத்தனை முஸ்லிம்களுக்கும் தெரியும். இன்ஷா அல்லாஹ் சொல்றாங்க, மாஷா அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ். அது மட்டுமல்லாது இபாதத்தை எடுத்துக்கொண்டால் நாம் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி தக்பீர் கட்டுகிறோம். அப்ப அல்லாஹ் அக்பர் அர்த்தம் அல்லாஹ் பெரியவன். இப்ப அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அரபியில சொல்லாம அல்லாஹ் மிகப்பெரியவன் அப்படி சொல்லி தக்பீர் கட்டினோம்னா தொழுகை கூடுமா? தொழுகை கூடாது, தொழுகை பாத்திலாகிரும். அப்ப தக்பீர் கட்டியிலிருந்து நீங்க சலாம் கொடுப்பது வரை அல்லாஹ் அக்பர், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறோம், துணை சூரா ஓதுறோம், சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா சொல்றோம், கடைசி அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி சலாம் சொல்லி முடிக்கிறோம். தக்பீர் கட்டியிலிருந்து தொழுகையை முடிக்கின்ற வரை நாம் என்ன செய்கிறோம்? அரபி பாஷையோடு தான் நாம் கடந்து டிராவல் பண்ணி கொண்டு வருகிறோம். ஏன்னா அது அரபி என்பது நம்முடைய இபாதத் சம்பந்தப்பட்ட மொழியாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய இபாதத்து சம்பந்தப்பட்ட மொழியாக இந்த அரபி மொழி இருந்து கொண்டிருக்கிறது. மிக முக்கியமான மொழியாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை மட்டும் தொழுகை மட்டுமல்ல, நிறைய விஷயங்கள் பள்ளிவாசல் நுழைகிறோம், நபிகள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த துஆ ஓதுறோம், அல்லாஹ் மஃப்தஹலி அப்வாப ரஹ்மதிக, அரபி மொழி தான். உது செய்றோம், எவ்வளவு துஆக்களை ஓதுறோம், அரபி மொழி தான். இப்படி அரபி மொழியோடு நாம் என்ன செய்கிறோம்? வாழ்ந்து கொண்டு வருகிறோம். நமக்கு அரபி மொழி தெரியாவிட்டாலும் கூட, தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் அரபிகளை, அரபி மொழியை நாம் பயன்படுத்திக் கொண்டுதான் வருகிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அது மட்டுமல்ல, அதனால் தான் நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், அஹிப்புல் அரப லி ஸலாசின், அரபு மொழியை நீங்கள் பிரியமையுங்கள் மூன்று விஷயத்திற்காக, மூன்று விஷயத்திற்காக அரபி மொழியை நேசியுங்கள் என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ஒன்று, லி அன்னி அரபியின், நான் அரபி மொழியை பேசக்கூடியவன். என் தாய்மொழி யார் சொல்றா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, லி அன்னி அரபியின், நான் அரபி பேசக்கூடியவன், என்னுடைய தாய்மொழி அரபி, அதனால அரபி நேசிங்கன்னு சொன்னாங்க. வல் குர்ஆன் அரபியின், குர்ஆன் எதில் இறங்கப்பட்டது? அரபி மொழியில் இறக்கப்பட்டது. இன்னா அன்சல்நாஹ குர்ஆனன் அரபியா, அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காண்பிக்கிறான். அப்ப குர்ஆன் எதுல இறங்குச்சு? அரபி மொழியில் இறங்குச்சு. அதனால நீங்க என்ன செய்யுங்க? அரபி மொழியை நீங்க நேசிங்க என்பதாக நபிகள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினாங்க. மூன்றாவது, வ கலாமு அஹ்லில் ஜன்னா, சொர்க்கத்திலே பேசக்கூடிய மொழி எது?
அரபி தான். ஹஸரத் எனக்கு அரபி தெரியாத, நீங்க சொர்க்கவாசியா போனீங்கன்னா அல்லாஹ் உங்களை கல்வில செஞ்சிடான், நாவுல அரபி பேச வச்சிருவான். சொர்க்கத்திலே பேசப்படக்கூடிய மொழி என்னது? அரபி மொழி. அவ்வளவு பெரிய ஒரு சிறப்புமிக்க ஒரு மொழியாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சொர்க்கவாசி சொர்க்கத்துக்கு போறாருன்னா எப்படி போவாரு? ஹதரத்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாமோட உருவத்தோடு தான் அவன் போவார். சுல்லா சொல்றாங்க, தபரானி பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஒரு சொர்க்கவா சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு நுழையும் போது யார் உருவத்துல போவாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உருவத்துல அப்படி போவாங்க. அவங்க உருவம் தான் இருக்கும். அதே மாதிரி எல் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய எல்லா நபர்களும் முப்பத்தி மூணு வயசுல தான் போவாங்க. ஹதரத்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வானத்திற்கு உயர்த்தப்பட்ட வயசு எப்போ உயர்த்தப்படும் போது வயசு எத்தனை? முப்பத்தி மூணு வயசு. முப்பத்தி மூணு வயசோடு தான் என்ன செய்வாங்க? இளைஞராகத்தான் சொர்க்கத்துக்கு போவாங்க. எண்பது வயசு ஒருத்தர் இறந்தாலும் எப்படி ஆகிறாரு? சொர்க்கத்துக்கு போகும்போது அவர் இளைஞராக ஈசா அலைஹிஸ்ஸலாமோட வயதாகிய அந்த முப்பத்தி மூணு வயசோடு தான் என்ன செய்வாரு? அந்த சொர்க்கவாசி செல்வார். அதே மாதிரி சொர்க்கத்துக்கு போகும்போது எப்படி போவாரு? ஹதரத்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகு இருக்கா? எப்படிப்பட்ட அழகு அவங்க கேள்விப்பட்டிருக்கோம்ல. உலகத்திலே அல்லாஹ் தஆலா அழகு ஒரு பங்காக ஆச்சு, பாதி அழகா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மிச்ச பாதி எங்க அல்லாஹ் கொடுக்குறான்? மற்ற உலகத்தில் எல்லா ஆண்கள் பெண்கள் படைப்பினங்கள் உயிரினங்கள் மிச்ச பாதி தான் அவங்களுக்கு. சரி பாதி யாருக்கு தான்? யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு. அப்ப சொர்க்கவாசி சொர்க்கத்துக்கு போகும்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அழகோடு போவாரு சுல்லா சொன்னாங்க. நான்காவது, சொர்க்கத்திற்கு போகும்போது நபிகள் என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மொழியை பேசினார்களோ, எந்த அரபி மொழியை தாய்மொழியாக ஆக்கிக் கொண்டு பேசினார்களோ அந்த மொழியை பேசியவராகத்தான், அந்த மொழியை பேசக்கூடியவராகத்தான் சொர்க்கத்துக்கு போவாரு. அங்க வந்து அரபியை தவிர எதுவுமே அவர் பேச மாட்டார் என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார் என்று சொன்னால், இந்த அரபி மொழியை நாம் அரபிக்கும் நமக்கும் இன்று எப்படிப்பட்ட ஒரு தொடர்பு இருந்து கொண்டிருக்கின்றது சிந்திச்சு பாருங்க. அரபி இந்த அரபி மொழியை கற்றுக்கொள்வதற்கு நாம் முயற்சி எடுக்கிறோமா? நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ சுன்னத்துகளை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினார்கள். அந்த சுன்னத்துகள் எல்லாம் நாம் சில சுன்னத்துகளை விடாமல் நாம் பின்பற்றுகிறோம். ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்காங்க, ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த சுன்னத்தை நம்ம ஹயாத்தாக்குறோம்ல. ஆனால் அறுபத்தி மூணு வருஷமாக நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயிலிருந்து வந்த ஒரே ஒரு மொழி அரபி மொழி தானே. வேற மொழி ஏதாவது பேசினாங்களா? அப்படிப்பட்ட முபாரக்கான வாயிலிருந்து வந்த அரபி மொழியை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த அரபு மொழியை கற்றுக்கொள்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டாமா? குறைந்தபட்சம் அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபை அரபி மொழியில் இறக்கியிருக்கிறானே, அந்த குர்ஆனை ஓதுவதற்காகவாவது அரபினுடைய அந்த வார்த்தைகள், அட்சரங்கள், உச்சரிப்புகளை முறையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா?
எத்தனை பேர் அதற்காக முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம்? சிந்தித்து பாருங்க. ஹதரத்னா இந்த உலகத்திலே ஹதரத்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பேசிய முதல் வார்த்தை என்ன வார்த்தைங்க? ஹதரத்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்துடைய மனிதனின் முதல் மனி அவங்கதான் முதல் மனிதர். நம்முடைய தந்தை யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். அவங்க பேசிய மொழி எது? அரபி மொழி. என்ன பேசுனாங்க? அங்க பேசிய முதல் வார்த்தை எது? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா என்ன செய்யறான்? ஹதீஸ்ல வரக்கூடிய எல்லா ஹதீஸும் நிறைய ஹதீஸ்ல வருது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்து அந்த ரூஹு ரூஹு கொடுக்கின்ற பொழுது லம்மா ஹலகல்லாஹு ஆதம சூலா சொல்றாங்க, அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த பொழுது அத்தச தும்மினார்கள், தும்மல் வந்தது. உடனே என்ன சொன்னாங்க? முதல் முதலாக பேசுற வார்த்தை என்ன வார்த்தை? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும் அப்படி சொன்னாங்க. இப்ப அல்லாஹ் சந்தோஷப்பட்டான். அல்லாஹ் சந்தோஷப்பட்டு ஏ ரஹமுக்கல்லாஹ், அவனே அல்லாஹ்வே சொல்றான், அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வானாக அப்படின்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. இப்ப எப்படிப்பட்ட வார்த்தைகள் பேசிய முதல் வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். அந்த வார்த்தை எந்த வார்த்தை? அரபி வார்த்தை. இப்ப எவ்வளவு பாருங்க, இந்த அரபிங்கிறது ஒரு மொழி என்பதோடு மட்டுமல்லாது உலகத்திலே எல்லா மொழிகளும் அழிந்துவிடும். ஆனால் இந்த அரபி மொழி மட்டும்தான் அழியாமல் கடைசி வரை சொர்க்கம் வரை என்னை அழைத்துக் கொண்டு செல்லும். நாம் இறந்த பிறகும் மலக்குகள் முன்கணக்கி என்று சொல்லப்படக்கூடிய மலக்குகள் கேள்வி என்ன கேட்பாங்க? அரபியிலும் கேட்பாங்க. மர்ரப்புக்க மா தீனுக்க கேட்பாங்க, அரபியிலும் கேட்பாங்க. அல்லாஹ் நம்ம என்ன செய்யறான்? கல்புல நல்லவங்களா இருந்தா அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? அதற்கு தகுந்த பதில, சரியான பதில அல்லாஹ் சொல்ல வைப்பான். அரபி தான் பேசுவோம். சொர்க்கத்துக்கு போனாலும் அரபி தான் பேசுவோம். அப்ப அந்த மாதிரி இந்த அரபி மொழிங்கிறது சாதாரணமான மொழி இல்லை. இப்போ ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பேசிய அந்த முதல் வார்த்தை அரபி வார்த்தை, அது அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் சொல்றாங்க நபிகள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? அதாவது தபரானி பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், மா அன்ஸலல்லாஹு அஸ்ஸ வஜல்ல வஹ்யன் கத்து. இந்த உலகத்துல எல்லா எத்தனை நபிமார்களாக அல்லாஹ் தஆலா அனுப்பி வச்சான். ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமார்களை அல்லாஹ் தஆலா அந்த உலகத்துக்கு அனுப்பி அனுப்புறான். அத்துணை நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா வஹியாக, வேத வாக்காக, வஹியாக எந்த மொழியில அல்லாஹ் தஆலா கொடுத்தான்? வஹி அறிவிப்பான்ல, அரபி மொழியில அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அல்லாஹ் தஆலா அல்லாஹ் இருந்து வரக்கூடிய செய்தி அந்த வஹிங்கிறது அரபி மொழியில வரும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மா அன்ஸலல்லாஹு அஸ்ஸ வஜல்ல வஹ்யன் கத்து அலா நபியின் மினல் அன்பியாயி.
இல்லா பில் அரபியத்தி. அல்லாஹு தாலா எல்லா நபிமார்களுக்கும் வஹி என்ற அந்த இறை செய்தியை அரபி மொழி தான் அல்லாஹு தாலா கொடுக்கிறான். அப்ப எப்படி ம- மற்ற நபிமார்கள்லாம் நிறைய அஹ், மொழிகள் பேசக்கூடிய மக்களுக்கு நம் நபிமார்களை அல்லாஹ் அனுப்பினானே, அப்ப எப்படி அவங்களுக்கு சொல்லுவாங்கன்னா, நபிமார்களுக்கு வஹி அரும்பு வரும்போது அரபி மொழியில வரும். நபிமார்கள் தங்களுடைய சமுதாயத்து மக்களுக்கு அந்த தீனை எடுத்து சொல்லும் பொழுது, அந்த வஹி சொல்லும் பொழுது என்ன சொல்லுவாங்க? சும்ம யகூன் பஅத தாலிக நபியும் யுபல்லிகு கௌமஹு பிலிசானிஹி. அப்ப அந்த வஹி அரபியில வரும். அந்த வ- அரபியில வந்த வஹிய எல்லா நபிமார்களும் என்ன செய்வாங்க? அவங்க அவங்க மொழியை பேசக்கூடிய அந்த மக்களுடைய மொழிகளை என்ன செய்வாங்க? நபிமார்கள் விளக்கம் சொல்வார்கள் என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட அந்த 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 அரபிங்கிறது ஆஹ், டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஐநாவுடைய யுனெஸ்கோ அமைப்பின் மூலமாக சர்வதேச அரபி நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அரபிக்கும் நமக்கு என்ன தொடர்பு என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து அந்த அரபியை கற்றுக்கொள்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். ஆஹ், இன்னைக்கு எவ்வளவு இன்னைக்கு ஆஹ், இன்னைக்கு விஞ்ஞானம் எப்படி இல்லாம முன்னேறி இருக்கு. ஒரு செய்தி நமக்கு தெரியும்னா அதற்கு தெரிந்து கொள்வதற்கு பல்வேறு வழிகள் இன்னைக்கு வந்து போச்சு. நிறைய விஷயங்கள் இருக்கு. நபிகள் பெருமானார் ரசூலுக்கு அதெல்லாம் கஷ்டமா இருக்கு. அது அரபி ஓதுறது கஷ்டமா இருக்கு, படிக்கிறது கஷ்டமா இருக்கு, குர்ஆன் ஓதுறது சிரமமா இருக்கு. அப்படி சொல்லி தப்பிக்க முடியாது. அல்லாஹ் மறுமையில விசாரிப்பான், அல்லாஹ் மறுமையில பிடிச்சிருவான். நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத்னா ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னாங்க, நீங்க என்ன செய்யுங்க, ஹிப்ரு மொழியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா ஹிப்ரு மொழிங்கிறது யூதர யூதரிடமிருந்து அவங்க வந்து யூத அரசர்கள் என்ன செய்வாங்க, தபால்களை அனுப்புவாங்க. அப்ப அந்த யூத மொழி எனக்கு தெரியாது, நீங்க அந்த மொழியை கற்றுக்கொண்டு நீங்க விளக்கம் சொல்லுங்க. அதனால அந்த ஹிப்ரு மொழியை நீங்க என்ன செய்யுங்க, நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க என்பதாக ஹதரத்னா ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லும் பொழுது அந்த ஹிப்ரு மொழியை ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதினேழு நாளிலே கற்றுக்கொண்டார்கள். எத்தனை நாள்ல கற்றுக்கொண்டாங்க? பதினேழு நாளிலே. எந்த விஞ்ஞான முன்னேற்றம் இல்லாமல், எந்த கருவிகளும் இல்லாத, எந்த சாதனமும் இல்லாத அந்த காலகட்டத்திலே பதினேழு நாளிலே ஒரு ஹிப்ரு மொழியை கற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் நமக்கு அரபி மொழியை கற்றுக்கொள்ள முடியாதா? என்ன தயக்கம், என்ன கஷ்டம்? எத்தனை பேர் குர்ஆன் ஷரீஃப் ஓத தெரியும் சொல்லுங்க. நீங்க அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃப அரபிலான அல்லாஹ் தஆலா இறக்கலாம். அந்த அரபிய மூல, அந்த அரபி மூலத்தோடு, அந்த உச்சரிப்போடு, அந்த மஹ்ரஜோடு, தஜ்வீதோடு ஓதணும்னா அரபிய முறை முறையாக நம்ம கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொண்டு ஓதனாத்தான் அந்த நன்மை நமக்கு கிடைக்கும். எப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வேதம் அல் குர்ஆன் ஷரீஃப். நம்ம எதற்கெல்லாமா முயற்சி எடுக்கிறோம்? இந்த அரபி மொழியை இந்த கற்றுக்கொள்வதற்கு நம்ம இன்னும் முயற்சி எடுக்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, எகிப்து நாட்டினுடைய முன்னாள் அதிபர் ஜமால் அப்துல் நாசர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர், அதிபர், முன்னாள் அதிபர், அவர் என்ன செய்கிறாரு? அப்போதைய சிறந்த காரி அப்துல் பாசித் கேள்விப்பட்டிருப்பீங்க. காரி அப்துல் பாசித்னா அவர் கிராத் ரொம்ப அற்புதமாக இருக்கும், ரொம்ப அழகா வருவாங்க, ரம்மியமா இருக்கும், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த காரி அப்துல் பாசித்தை அழைத்து கொண்டு ரஷ்யாவுக்கு போறாங்க. அல்லாஹு தாலா அந்த குர்ஆனுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு வச்சிருக்கான் பாருங்க. அழைத்து கொண்டு எங்க போறாங்க? ரஷ்யாவுக்கு போறாங்க. அப்போ ரஷ்யானா ஒரு வல்லரசு நாடாக இருக்குது. கம்யூனிச சிந்தாந்தம் உலகம் முழுவதும் பரவணுங்கிற கங்கணம் கட்டிக்கொண்டு மிகப்பெரிய முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறாங்க கம்யூனிச கம்யூனிஸ்டவாதிகள். அப்போ கம்யூனிஸ்டுடைய பெரும்பெரும் தலைவர்கள்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது, அந்த சபையில உட்கார்ந்து இருக்கும்போது அந்த ஜமால் அப்துல் நாசர் அந்த அந்த அதிபர் என்ன செய்றாரு? காரி அப்துல் பாசித்தை சொல்லி, நீங்க கொஞ்சம் குர்ஆன் ஓதுங்க, கராத்து ஓதிக்காமீங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள்ட்ட அனுமதி கேட்டு என்ன செய்றாங்க? ஓதலாமான்னு அனுமதி கேட்கறாங்க கம்யூனிஸ்டுடைய தலைவர்கள்ட்ட. சரி ஓதுங்கன்னு சொல்றாங்க. இப்ப எல்லாரும் முன்னாலே என்ன செய்றாங்க? காரி அப்துல் பாசித் அவர்கள் என்ன செய்றாங்க? சூரத் தாஹா, தாஹா என்ற அத்தியாயத்துல ஒரு நான்கு ஐந்து வசனம் தான் என்ன செய்றாங்க? ஓதி காட்டுறாங்க. ஒரு அற்புதமாக ரொம்ப ரம்மியமாக இருக்கு. அந்த கிராத்தை ஓதனை கேட்ட உடனே இஸ்லாம்னாலே மிகப்பெரிய விரோதியாக இருந்தவர்கள் அவர்கள் கம்யூனிஸ்டுவாதிகள். இஸ்லாத்தை அழிப்பதற்காக அந்த தினத்தில் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டவர்கள். இஸ்லாத்துடைய அடையாளங்கள் வெளியே வரக்கூடாது, இஸ்லாத்துடைய எந்த விதமான பிரச்சாரம் நாட்டில் இருக்கக்கூடாது என்பதற்காக பல்வேறு கடுமையான சட்டங்களை போட்டவர்கள் கம்யூனிஸ்டுவாதிகள். அப்படிப்பட்ட அந்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் இந்த காரி அப்துல் பாசித் அந்த கிராத்து ஓதுன உடனே தண்டி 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 அழுகுறாங்க. கண்ணிலிருந்து கண்ணீர் கரை புரண்டு வருது. இப்ப எகிப்து அதிபர் கேக்குறாங்க, ஜமால் அப்துல் நாசர், என்னங்க ஏன் அழுகுறீங்க? இல்ல, இந்த குர்ஆனுடைய இந்த வாயத்தினுடைய அர்த்தம் எங்களுக்கு என்னன்னு தெரியல, இந்த அர்த்தம் என்னன்னு தெரியல, ஆனா எங்களை அறியாமலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டது, எங்களை வசீகரித்து விட்டது சொல்றாரு. மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு சக்தி அதில் இருக்கிறது என்பதாக அந்த தலைவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த அல் குர்ஆன் எவ்வளவு பெரிய மாற்றத்தை, எவ்வளவு பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உள்ளத்தை புரட்டி போடக்கூடிய ஒரு மா ஒரு சக்தியை அல்லாஹு தாலா, ஒரு ஈர்ப்பு சக்தி அல்லாஹு தாலா, ஈர்ப்பு விசையை அல்லாஹு தாலா அந்த குர்ஆனை வச்சிருக்கிறான்.
குர்ஆன் ஷரீஃபை ஓதக்கூடிய முறையில ஓதி நீ கேட்டீங்கன்னா கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட குர்ஆன் ஷரீஃபை தாங்கிய மொழி இந்த அரபி மொழி இல்லையா? இந்த அரபி மொழியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டாமா? கஷ்டமா இருக்கும் போது தப்பிக்க முடியாது. அரபி மொழியை நான் கற்றுக்கொள்ளா அரபியில நீங்க பேசணுங்கிறலாம் சொல்லல, அந்த அளவுக்கு இல்லாட்டாங்க கூட அல் குர்ஆன் ஷரீஃபை ஓதக்கூடிய அளவுக்கு அந்த அரபியுடைய உச்சரிப்புகளை மஹரஜுகளை முறையாக நாம கற்றுக்கொள்ள வேண்டாமா? இன்னைக்கு எத்தனை பேர் பாருங்க, இன்னைக்கு குர்ஆன் ஷரீஃபை ஓதி அதற்காண்டு நேரங்களை செலவழிப்பதற்கு நிறைய பேருக்கு மனசு இல்லை. இப்ப ரொம்ப சோம்பேறித்தனமா ஆகி போச்சு. குர்ஆன் ஓதமா சில பேர் இருக்கிறாங்க, குர்ஆனை அரபியில ஓதணும், அரபி உச்சரிப்போடு ஓதணும். இப்ப நமக்குன்னே இங்க இந்த குர்ஆன் ஓத தெரியாத மக்களுக்காக வேண்டி சில பிரசுரங்கள் வந்திருக்கு. யாசின் சூரா இருக்கும், யாசின் சூரா பார்த்தா அதுல என்ன இருக்கும், தமிழிலே போட்டிருக்கும், யாசீன் வல் குர்ஆனில் ஹகீம் அப்படிங்கிறத அப்படியே தமிழ்லே போட்டிருப்பாங்க. யாசீன் வல் குர்ஆனில் ஹகீம் அப்படின்னு தமிழிலே அச்சரிக்கப்பட்டு அச்சரிக்கப்பட்டிருக்கும். அப்படி படிக்கலாமா என்று சொன்னா படிக்க கூடாது. ஏதோ நீங்க ஒரு ஒரு தற்காலிக ஏற்பாடாக இருக்கலாம் தவிர சின்ன சின்ன சூறாக்கள், அலம் தர்க்க சூரா, குருவுல்லா சூரா, இதெல்லாம் அரபி மொழியை அந்த முறையாட மூலத்தோடு கற்பதற்கு முயற்சி எடுப்பதில்லை. அந்த தமிழ் அப்படியே பார்த்து அப்படியே உச்சரிச்சுட்டு போறது. எவ்வளவு அர்த்தங்களை பேசுறது தெரியுமா? எவ்வளவு அர்த்தங்கள் மாறும் தெரியுமா? அதுல எத்தனை பேர் யோசிச்சு பார்ப்போம். அரபி மொழியில அரபி வார்த்தையில இருபத்தி எட்டு வார்த்தைகள்ல சில வார்த்தைகளை அதற்கு ஈக்குவலாக எந்த மொழியில அதுக்கு வார்த்தை கிடையாது. தோ இதற்கு எந்த வார்த்தையும் அந்த மொழிகள்ல கிடையாது. காஃபு இதற்கு எந்த மொழியிலும் ஈக்குவலான வார்த்தை கிடையாது. சாது, ஐ, இதெல்லாம் முறையாக மஹரஜ தஜ்வீதோடு கற்று ஓதனாத்தான் ஓத முடியும். இங்கிலீஷ் எடுக்க முடியாது, தமிழ் எடுக்க முடியாது. ஏதோ சில வார்த்தையை போட்டிருப்பாங்களே தவிர அதுல முறையான உச்சரிப்பு வருமானம் கண்டிப்பாக வராது. ஏன் அது ஓதனாத்தான் என்ன அர்த்தங்கள் மாறும். ஒரு ஜபரை தூக்கி மாத்தி சேர ஆக்கி சேரு போட்டு ஓதினாலே அர்த்தங்கள் மாறுது. ஒரு புள்ளியை மாத்தினாலே அர்த்தம் மாறுது. உச்சரிப்பு மாறினா கூட அர்த்தம் மாறிடும். சிந்திக்க வேண்டாமா? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதரத்னா உமர் ஃபாரூக் ஆலம் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலகட்டத்துல ஒரு சஹாபி குர்ஆன் ஓதுறார். ஒரு ஆயத்து அதுல வருது. என்ன ஆயத்து வருது? அன்னல்லாஹ பரீஉம் மினல் முஷ்ரிகீன வ ரசூலுஹு அப்படின்னு ஒரு ஆயத்து தௌபா இந்த அத்தியாயத்துல. அதற்கு என்ன அர்த்தம்? நிச்சயமாக அல்லாஹ் பரீஉம் மினல் முஷ்ரிகீன வ ரசூலுஹு, அல்லாஹ்வும் ரசூலும் அந்த முஷ்ரிகீன்களை விட்டு விலகி விட்டார்கள் அப்படிங்கிற அர்த்தம் அதுக்கு.
அது எப்ப வரும்? வ ரசூலுஹு, அந்த லாமுக்கு பேஷ் வச்சாதான் அந்த அர்த்தம் கரெக்டா வரும். ஆனா ஓதுன அந்த ஒரு மனிதர், அந்த சஹாபி, அன்னல்லாஹ பரீஉம் மினல் முஷ்ரிகீன வ ரசூலுஹு அப்படின்னு ஓதாம வ ரசூலிஹி அப்படின்னு ஓதிட்டார். அன்னல்லாஹ பரீஉம் மினல் முஷ்ரிகீன வ ரசூலிஹி, லாமுக்கு பேஷ் வைக்காம ஜேர் வச்சு ஓதிட்டார். என்ன அர்த்தமாயிருது? ஒரு பேஷுக்கு பதிலாக ஒரு ஜேர் வச்சு ஓதிட்டாரு. அர்த்தம் என்ன தெரியுமா? நிச்சயமாக அல்லாஹ் ரசூலை விட்டு விலகி விட்டான் அப்படின்னு அர்த்தமாயிருது. நஊது பில்லாஹ். எப்படி ஓதணும்? அல்லாஹ்வும் ரசூலும் முஷ்ரிக்கீன்களை விட்டு விலகி விட்டார்கள் அப்படி அர்த்தம். அதான் முறையான அர்த்தம். நான் இது ரசூலிஹின்னு ஓதனால எப்படி ஆயிருது? நிச்சயமாக அல்லாஹ் ரசூலை விட்டு விலகிவிட்டார், விலகிவிட்டான் அப்படிங்கிற அர்த்தம் ஆயிரும். எவ்வளவு பெரிய ஒரு பாதகமான வார்த்தை பாருங்க. இப்படி அந்த சஹாபி ஓதுறாரு. இதை கேள்விப்பட்ட ஹலர்த்தனா உமர் ஃபாரூக் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த சஹாபியை கடுமையாக கண்டித்து, நீங்கள் ஓதுவது தப்பு என்பதாக சொல்லி, இனிமேல் இந்த நாட்டிலே மட்டுமல்ல, இனிமேல் யாரும் குர்ஆனை முறையாக தஜ்வீத் சட்டத்தோடு முறையாக கற்றுக்கொள்ளாமல் யாரும் யாருக்கும் குர்ஆன் கற்றுக் கொடுக்க கூடாது என்பதாக உத்தரவு போட்டாங்களாம். சட்டமாக்குனாங்க. ஒரு நாலு சூறா தெரிஞ்சுட்டு தன்னை பெரிய ஆளாக காமிக்கிறாங்களா? எனக்கு நாலு சூறாவை தெரிஞ்சுக்கிட்டு தன்னை பெரிய ஆளாக பில்டப் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்தை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆஹ் அதுல முறையான உச்சரிப்புகள் இருக்கா? ஆஹ் சொல்ல வேண்டிய வார்த்தைகள் சொல்ல வேண்டிய முறையில ஓதுனாதான் அது அங்க அர்த்தம் கிடைக்கும், இல்லைன்னா அர்த்தம் மாறிடும். பாருங்க, ஒரு பேசுக்கு பதிலாக ஒரு சேர் வச்சதுனால எப்படிப்பட்ட அர்த்தங்கள் மாறுது. குஃபுர் சரியா போச்சு. அல்லாஹுக்கு ரசூலுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிறமா ஆயிரும். நஊது பில்லா. அல்லாஹ் பாதுகாக்கணும், கவனமாக இருக்கணும். ஏதோ குர்ஆன் எடுத்து படிக்கிறோம், குர்ஆன் தமிழ்ல தமிழ்ல இருக்கு உச்சரிப்பு, அந்த ப்ரொனன்சியேஷன் தமிழ்ல இருக்குன்னு சொல்லி நம்ம அப்படியே ஓதிட்டு வந்தோம்னா அர்த்தங்கள் மாறும், கருத்துக்கள் மாறும், குஃப்ர்ல கூட விட்டுடும் சில சமயம். சிராத்தல்லதீன அல்ஹம் சூரா ஓதுறமே, இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம். எப்படி சொல்லணும்? அன்அம்த தாக்கு ஜபர் வச்சு ஓதணும். அப்படி ஓதுனா தான் அர்த்தம் கரெக்ட். யா அல்லாஹ், எவர்கள் மீது அருள் புரிந்தாயோ அவர்கள் வழியை எங்களுக்கு நீ காட்டு அப்படின்னு அர்த்தம். மாறாக சிராத்தல்லதீன அன்அம்து பேச வச்சுட்டோம்னா எப்படி ஆயிரும்? நாம சொல்ற மாதிரி ஆயிரும். எப்படி சொல்ற மாதிரி? எவர்கள் மீது நான் நியமத்து புரிந்தேனோ, நாமளா நியமத்து புரிகிறோம் அப்படின்னு ஆயிரும். அன் அந்த அன் அம்துக்கு வித்தியாசம் இருக்கு. அன் அம்துனா நான் நியமத்து செய்தேன், அன் அம்துனா ரப்பே நீ நியமத்து செய்தாய் இல்லையா? ஒரு ஜபர் சேர்ந்து எவ்வளவு மாற்றங்கள் ஏற்படுது. ஒரு புள்ளியை மாத்தி ஓதனா எவ்வளவு அர்த்தங்களுக்கு செய்து, ஒரு எழுத்து உச்சரிப்பு. அல்லாஹ் என்ன சொல்றா குர்ஆன, ரத்திலில் குர்ஆன தர்தீலா, குர்ஆனை முறைப்படி தஜ்வீத் முறைப்படி ஓது என்று அல்லாஹ் தஆலா நமக்கு உத்தரவிட்டான். எத்தனை பேர் முயற்சி எடுக்கிறோம்? எவ்வளவு நேரங்கள் நம்ம விட்டு போய்கிட்டு இருக்கு, நேரங்கள் எவ்வளவோ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த குர்ஆன் ஷரீஃபை முறையாக கற்றுக்கொள்வதற்காக நம்ம நேரங்களை செலவழிச்சு ஆஹ், கொஞ்சம் முயற்சிகள் எடுக்கக்கூடாதா? கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் குர்ஆன் ஷரீஃபை ஓதக்கூடிய முறையாக ஓதி ஆஹ், நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை ஹயாத்தாக்கி அவர் ஷஃபாத்து பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.